எந்த ஊர்லேயும் கூடாத ஒரு கூட்டமும் நெரிசலும் இந்த ஊரில் மாத்திரம்தான் நடந்தது. ஏன் நடந்தது?
அதுதான் எதிர்கட்சிகளும் கேட்குறாங்க.
அது எல்லாரும் அதான் கேட்குறாங்க. இப்போ இன்னைக்கு கூட நக்கீரனில் ஒரு செய்திகள்லாம் போட்டிருக்காங்க. நக்கீரனில் அவங்க அவர் வந்து அது ஒரு ஷூட்டிங்காக அரேஞ்ச் பண்ணதுன்னு போடுறாங்க. அது அவங்க ஃபோட்டோவோடு போடுறாங்க. அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? தலைவர்கள் லேட்டாக வர்றதுங்கிறது சகஜமான ஒரு விஷயங்க. எந்த தலைவனும் லேட்டாக தான் வருவாங்க. ஏன்னா அது வரையிலும் உள்ளூரில் இருக்கிற கட்சி தலைவர்கள்லாம் பேசுவாங்க. அவங்கள வச்சே கூட்டத்தை அவங்க அதை அந்த கூட்டத்தை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக தலைவர் வரும்போது தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னுவாங்க. அப்புறம் வந்து தலைவர் பேசுவாங்க. அதுதான் வழக்கம். இந்த கூட்டத்தில் அது செய்யவே இல்லை. அவங்க கூட்டம் பாட்டுக்கு நிற்கிது. ஒரு ஒன்றுமே ஒரு நிகழ்ச்சியில் யார் ஆர்கனைஸ் பண்ணாலே தெரில. அந்த மதியழகன் ஒருத்தரை கைது பண்ணியிருக்கீங்க. அந்த அந்த அம்மா அவரோட மனைவி சொல்கிறாங்க, அவர் இந்த கூட்டத்துக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லைங்க, அவரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க அப்படின்றாங்க. காட்டி கொடுத்து போயிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவங்கெல்லாம் யாரும் கூட்டத்தில் போய் இறங்கி பேசியிருந்தாங்கன்னா இவங்க செத்து போயிருப்பாங்க. அதெல்லாம் நான் அதெல்லாம் நான் அதெல்லாம் விஜய் அந்த இடத்த விட்டு ஓடினதான் கரெக்ட். இருந்திருந்தாருன்னா அந்த அமெரிக்காவில் கூட்டம் ஏறி மேய்ச்சி கொண்டுச்சு அது மாதிரி போயிட்டுருப்பார். அதனால் அந்த இடத்துல அவர் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் போய் பார்க்காம இருந்தது நியாயமா, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னணியில் யார் இருக்காங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அவருக்கு ஆபத்துன்னு உடனே வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், ஹேமா மாலினி எல்லாம் பாஜக வருது. அந்த எந்த கட்சிக்காரனுக்கு முன்னாடி இவங்க வர்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் பிடியில் நீ இருக்கிற? ஏற்கனவே சொன்ன அரசியல் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ சுலபம் இல்லைன்னும் மாட்டிக்கிட்ட. இப்போ வந்து பாஜக பிடியில் சிக்கி இருக்கிற. உனக்கு கொடுத்துருக்கிற அந்த இது சிபிஐ இது வந்து உன்னை வந்து ஆயுள் காலம் முழுவதும் உன்னை க அவங்களுடைய பிடியில் வச்சுக்கிறதுக்கான ஒரு இதில் மாட்டிக்கிட்ட நீ. இனி நீ எப்படி வெளியே வருவேன்னு தெரியாது. இருபது லட்சம் இன்னைக்கு இருபது லட்சம் நாற்பது பேர்த்துக்கிட்ட போட்டிங்கன்னா எட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. இந்த எட்டு கோடி ரூபாய் தான். இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இன்னுமே இது மாதிரி நிறைய இழப்புகள் வரும் உனக்கு.